ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம எஸ்பிஓவில் ரெண்டாவது டாஸ்க், அடுத்த டாஸ்க் வந்து நம்ம எப்படி டெமோ டாஸ்க் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து கிளியராக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏற்கனவே வந்து முதல் டாஸ்க்கை பற்றி நான் வீடியோ போட்டேன். அமேசானில் வந்து ப்ராடக்ட்டை வந்து நம்ம வந்து எந்த எப்படி நம்ம வந்து கிளிக் பண்ணி யூஆர்எல் காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் கிளியராக அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அடுத்த டெமோ டாஸ்க் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சரிங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எஸ்பிஓ போர்ட்டல் நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. உங்களோட ஐடியை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா டுடே டாஸ்க்குன்னு இருக்குது பாருங்கள். அந்த டுடே டாஸ்க்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நமக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட் வந்து என்ன பண்ணணும், open Amazon official website or Amazon app. First பார்த்தீங்கன்னாக்கா மொதல் வந்து டெமோ டாஸ்க்கில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் வந்து அமேசான் வெப்சைட்டில் தான் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த திருப்பு பார்த்தீங்கன்னாக்கா வெப் வெப்சைட்லேயும் பண்ணிக்கலாம் அல்லது அமேசான் ஆப்பில் கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா, அதில் போய்ட்டு உள்ளே போய்ட்டு செலக்ட் எனி ஒன் ப்ராடக்ட், ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு take a screenshot of the top of the page ensuring that the product title and product image are visible. அதாவது ஒரு ப்ராடக்ட்டை வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டோட நேம் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த ப்ராடக்ட் இமேஜ் ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபோட்டோவுக்கு மேலே இருக்கும், இல்லாட்டி கீழே இருக்கும். அந்த இது வந்து இமேஜும் அந்த நேம் வந்து ப்ராடக்ட்டோட நேம் இருக்கிற மாதிரி அந்த பேஜை வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். After taking a screenshot, open your Facebook account and create a post about the uh, screenshot. Make sure to upload the screenshot with the uh, post. அது அதாவது அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததை வந்து நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் போய்ட்டு அப்லோட் பண்ணணும். சரிங்களா, க்ரியேட் போஸ்ட்டில் போய்ட்டு அதில் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணணும். ஃபேஸ்புக் வந்து வச்சுருக்கிறவங்க வந்து பண்ணலாம். ஃபேஸ்புக் இல்லாதவங்க அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் உங்களோட ஃபேஸ்புக் ஐடி வந்து ஓப்பன் க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணிக்கலாம். பட் இது வந்து கம்பல்சரி கிடையாது. இது வந்து நமக்கு வந்து டெமோ டாஸ்க் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. டெமோவில் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து ஃபேஸ்புக் ஐடி இல்லாதவங்க கம்பல்சரி இது பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. அதனால் ஃபேஸ்புக் ஐடி இருக்கிறவங்க வந்து பண்ணலாம், இல்லாதவங்க வந்து க்ரியேட் பண்ணிட்டு கூட பண்ணலாம். அப்படி இந்த டாஸ்க் வந்து நீங்கள் பண்ணலைன்னாலும் நோ ப்ராப்ளம். மற்றபடி எந்த ஒரு உங்களுக்கு வந்து ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சரிங்களா, After publish post copy your post shareable link. அதாவது இப்போ க்ரியேட் போஸ்ட்டில் போய்ட்டு ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம ஷேர் பண்ணதுக்கப்புறம் போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த யூஆர்எல் வந்து காப்பி பண்ணிவிட்டு கீழே கொடுத்துருக்க இந்த ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இதில் வந்து நம்ம வந்து அதை வந்து பேஸ்ட் பண்ணணும். சரிங்களா, இப்போ வாங்க ப்ராடக்ட்டில் போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து அமேசான் ஆப் இல்லாட்டி வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் எதில் வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த ப்ராடக்ட்டை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். இந்த இப்போ வந்து இந்த கேமரா இந்த கேமரா வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறேன். இப்போ இந்த இது ஒரு பர்டிகுலர் கேமரா ஓப்பன் பண்ணிவிட்டேன். பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து இமேஜ் கொடுத்துட்டாங்க. அந்த இது இமேஜ் கொடுத்துருக்காங்க, சோனி கேமரா கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்கள் அந்த ப்ராடக்ட்டோட நேம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், Sony Alpha I L C E seven M four K full name அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இதில் என்ன பண்ணுறீங்க, இந்த நேம் வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதை வந்து கிளிக் கண்டினியூவாக கிளிக் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா எது வரை நீங்கள் வந்து காப்பி பண்ணணுமோ அது வரை நீங்கள் வச்சு நீங்கள் அதை காப்பி பண்ணிக்கணும். சரிங்களா? இந்த நேம் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இந்த இமேஜ் இருக்குங்க பாருங்கள், இது ரெண்டுமே இருக்கிற மாதிரி இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் ஃபேஸ்புக்கில் போய்ட்டு அப்லோடு பண்ணணும். உங்களோட ஃபேஸ்புக் ஐடி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் ஐடி ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், ரைட் சம்திங் ஹியர்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் வந்து கிளிக் பண்ணினீங்க அப்படின்னாக்க இதில் வந்து உங்களோட போஸ்ட் வரும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம காப்பி பண்ண பார்த்தீங்களா அந்த ப்ராடக்ட்டோட நேம், அந்த நேம் வந்து இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். Sony Alpha I L C A seven M four K அப்படின்னு இருக்குது பார்த்தீங்க. அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்களே ஏதாவது கொடுத்துக்கலாம். This camera is ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம், கமெண்ட் கொடுத்துக்கலாம். வெரி கிளியர்னு கொடுத்துருக்காங்க, கிளியரிட்டி வெரி நைஸ் அப்படின்னு எது வேணாலும் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். இமேஜ் ஃபார் டேக் ஃபோட்டோ, இது எது வேணாலும் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். This is very clear image for take photo அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். அதில் கொடுத்துட்டு கீழே பாருங்கள், இந்த சிம்பிள் காட்டுருக்கு காட்டுரு பாருங்கள், அந்த இமேஜ் வந்து அப்லோட் பண்ணுறது. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டாக்க வியூ ஆலில் கொடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து செட்டிங் வந்து கொடுக்காம இருக்குது அப்படின்னாக்கா வந்து அதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது இருக்குது பாருங்கள், அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ இந்த ச இமேஜ் வந்து செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த இதில் பாருங்கள், கிளிக் பண்ணாக்க இங்கே வந்து வந்துருச்சு பாருங்கள். One minute. இப்போ இதில் வந்து இமேஜும் வந்து அப்லோட் ஆயிருச்சு. நம்ம வந்து டைப் பண்ண அந்த மெசேஜும் கீழே மேலே இருக்குது பாருங்கள். இதை அப்படியே வந்து போஸ்ட் பண்ணணும். போஸ்ட் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா போஸ்டிங்னு இப்போ வந்து வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இங்கே வந்து போஸ்டிங்னு இருக்குது. இப்போ வந்து இந்த இதுதான் வந்து நான் இப்போ போஸ்ட் பண்ண என்ன இமேஜ் வந்து இதில் வந்து போஸ்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யணும், இந்த கீழே வந்து சென்டுன்னு இருக்குது பாருங்கள், ஷே ஷேர்னு அந்த ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ஷேர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணினீங்க அப்படின்னாக்க வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காப்பி லிங்க்னு இருக்குது பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னாக்கா காப்பி லிங்க்னு இருக்குது. அந்த காப்பி லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த காப்பி லிங்க் ஆயிரும். சரிங்களா? இப்போ அடுத்து வந்து திரும்ப நீங்கள் கூகுள் குரோம் எந்த வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களோ அதே சைட்டுக்கே உள்ளே போயிருங்க. போயிட்டு டைட்டிலில் வந்து இப்போ இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். டுடே டாஸ்க்லேயே தான் போகணும். சரிங்களா? வேறு எதுலேயுமே போகக்கூடாது. திரும்ப ஒரு முறை காட்டியாரேன். டேஷ்போர்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டுடே டாஸ்க்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த கீழே கொடுத்துருக்க அந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். சரிங்களா? இதை வந்து டைட்டில் வந்து அமேசான்னு கொடுத்துருங்க. ஏன்னா அமேசானில் தான் போயிட்டு ப்ராடக்ட்டை வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் சூஸ் டைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் வெப்சைட்னு இருக்குது. நம்ம வந்து ஃபேஸ்புக்கு செலக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து ஃபேஸ்புக்கில் தான் நம்ம இப்போ போஸ்ட் வந்து க்ரியே அப்லோட் பண்ணியிருக்கோம். அடுத்து யூஆர்எல் கேட்டிருக்கு பாருங்கள். அந்த யூஆர்எல் வந்து கண்டினியூ ப்ரெஸ் பண்ணுனீங்க அப்படின்னாக்கா இந்த பேஸ்ட்டுன்னு வரும். அங்கே யூஆர்எல் பேஸ்ட் பண்ணணும் பார்த்தீங்களா, அந்த காப்பி பண்ணது இங்கே வந்து பேஸ்ட் ஆயிரும். பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் இந்த சப்மிட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணுனீங்க அப்படின்னா your task has been succe சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டட் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இப்போ வந்து இதையே இதை அமௌண்ட் கிரெடிட் ஆயிருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து போய் செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து டேஷ்போர்டில் போய்க்கோங்க. டேஷ்போர்டில் போயிட்டு கீழே பாருங்கள், பே அவுட் ஹிஸ்ட்ரின்னு இருக்குது பாருங்கள். அதில் வந்து போய் செக் பண்ணுங்கள். Admin my task five rupees twelfth September two thousand twenty four task commission five rupees வந்து இன்றைக்கி உள்ள டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுதான் வந்து நம்ம இந்த second demo task வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக எனக்கு வந்து மெ மெயில் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் கண்டினியூ வந்து நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஷோ பண்ணும். பார்க்குறது உங்களுக்கு அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதை வந்து பிடிச்சிருந்தாக்கா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you friends.